வணக்கம் தோழர், எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? ஆ Dajjal தோழர், நாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம். நாம் நிறைய விஷயங்களை பேச வேண்டியது இருக்குது. இப்போ நாம் வந்து நம்ம நம்முடைய இஸ்லாம்ங்கிற மார்க்கத்திலிருந்து வெளியேறணும்ல. இப்போ ஒவ்வொருவருக்கான ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கும். அது எப்படின்னா ஏதுங்கிறத உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய அனுபவங்களையும் நான் சொல்கிறேன். இது வந்து பலருக்கும் ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய செய்தியாக இருக்கும்.
வணக்கம் தோழர் அபுலஹப். நான் என்னுடைய அனுபவங்களை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த இந்த கலந்தாய்வுல இதை மறுபடியும் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன் நான்.
ஆமாம் தோழர், சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்களை முடிச்சுட்டு என்னுடைய நிலைப்பாட்டையும் நான் எப்படி மாறினேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நன்றி அபுலஹப். நான் வந்து என்னை பற்றி, அதாவது என்னோட எனக்குள்ள நடந்த மாற்றங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய குடும்ப பின்னணியை பற்றி சொல்கிறேன். அப்போ இந்த மாற்றம் வந்து எப்படி நிகழ்ந்ததுங்கிறது உங்களுக்கு அந்த தாக்கம் என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறது புரியறதுக்கு அது வசதியாக இருக்கும். நான் வளர்ந்தது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு இஸ்லாமிய மத பற்றுமிக்க ஒரு குடும்பத்துடைய பின்னணி தான். எங்கள் குடும்பத்தில் வந்து அவ்வளோ மதப்பற்று நிறைஞ்சவங்க இருக்கிறாங்க. இப்போவும் அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த பின்னணி காரணமாக அப்புறம் வழக்கமாக இந்த நம்ம முஸ்லீம் குடும்பங்கள் எப்படி இருக்கும், மதரசாவுக்கு அனுப்புறது, ஸ்கூலுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி பின்னணியில தான் வளர்ந்தேன். இந்த அஞ்சு நேரம் தொழுகணும், தொழுகலை நான் வந்து திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் உண்டு. இது வந்து ஆரம்பத்தில் இருந்தது. அப்புறம் இடையில இந்த வயசுக்கு இருக்க அந்த குறும்புனால மதத்துலேருந்து கொஞ்சம் விலகி இருந்தேன். அப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு ஆகும்போது மறுபடியும் மதத்து மேலே இருக்கிற அந்த ஈடுபாடு அதிகமாகி ரொம்ப தீவிரமாயிட்டேன் நான். எந்த அளவுக்கு அப்படின்னா, நாள் தவறாமல் தஹஜ்ஜத் தொழுது அதுக்கப்புறம் தான் போய் மற்ற வேலைகளை பார்க்கறதுங்கிற அந்த அளவுக்கு அந்த மதம் வந்து என் மண்டையில ஏறி இருந்தது. இந்த பக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதாவது கடவுளை எனக்கு பிடிச்சி அந்த அல்லாவை வந்து எந்த அளவுக்கு நெருங்க முடியுமோ அந்த அளவுக்கு நெருங்கணுங்கிற நோக்கத்தில் தான் இது எல்லாமே நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தொழுகும்போது நம்ம சின்ன சின்ன சுறாக்களை வச்சு தொழுவோம். ஆனாலும் வந்து அது ஏது அதோட பொருள் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அது பொருளோட ஓதும் போது தானே வந்து அதோட பவர் என்னங்கிறது புரியும். அப்போ நமக்கு வந்து இதோடைய பொருளை புரிஞ்சு தான் ஓதணும். நம்ம செய்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு திக்கிற்கும் அதோடைய அர்த்தம் என்ன தெரிஞ்சு தான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, நமக்கு அந்த தொழுகை முறை, அப்புறம் இந்த ஆயத்துகளுக்கான விளக்கங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு அது பத்தலை. சரி பேசாமல் தர்ஜுமாவை வாங்கி படிச்சிருவோம் அப்படின்னு தர்ஜுமாவை படித்து அதோட அர்த்தங்களை வந்து மைண்டில் ஏற்றி, உதாரணத்துக்கு ஒரு அல்ஹம்து சூரா ஓதுறோம் அப்படின்னா அந்த அர்த்தத்தை பேரலாக மைண்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு தொழுக ஆரம்பித்தேன் நான். இது வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சி தான் செஞ்சுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இவன் இப்படியே போனான்னா எங்கேயோ சூஃபி மாதிரி எங்கேயாவது சுத்த போயிடுவானா இவன் அப்படிங்கிற அளவுக்கு பயந்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து நான் முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடணும். எங்கள் குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுன்னி அந்த பிரிவை சேர்ந்த நம்பிக்கையுடையவங்க. அப்போ தான் நம்ம ஊரில் இந்த வகாபிசம் வளர்ந்து வந்த நேரம் பீஜாவுடைய பேச்சுகள் வந்து என்னை மெல்ல இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பித்தது. நான் மெல்ல மெல்ல விலகி அந்த சுன்னியிலிருந்து இந்த தவ்ஹீத் பக்கம் மூவ் ஆக ஆரம்பித்தேன். அவர் பண்ண ஒரு பயானு தான் வந்து என்ன மறுபடியும் பொறி தட்டி இதை நல்லா ஆராய்ச்சி பண்ணி இதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை கொடுத்தது. அதுக்காக என்ன பண்ணேன், ஹதீஸ்களையும் இஸ்லாமிய வரலாறுகளையும் படிக்க ஆரம்பித்தேன். அது வந்து என்ன வேற ஒரு திசைக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு. இதுதான் என்னுடைய சுருக்கமான கதை. தோழர் அபூலஹப், உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள். எப்படி வந்து இந்த ரூட்டுக்கு வந்தீங்க, அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சந்தித்தோம் அப்படிங்கிறத மறுபடியும் பேசுவோம் நம்ம.
ஆமாம், நிச்சயமாக மட்டும் நம்ம கலந்த மாதிரி பேசினா தான் சரியா இருக்கும். இப்போ என்னுடைய வரலாறுகளை உங்களுக்கும் மக்களுக்குமே சேர்த்தே சொல்லிடுறேன். இப்போது எனக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு வயதாகுது. ஆனால் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வயது இருக்கும்போது கிட்டத்தட்ட தொண்ணூறுகள்லையே நான் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டேன். எண்பது கடைசியில் வந்து நான் அந்த தௌஹீத் சார்ந்த சிந்தனைக்கு போனேன். அப்படிதான் அன்றைய பிரச்சாரம் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இஸ்லாத்திர அந்த தூய மார்க்கம் இன்னைக்கு இருக்கிறதல்ல, இதே போன்ற கபூர் வழிபாடுகள் இஸ்லாம் அல்ல, மதகபுகள் இஸ்லாம் அல்ல, இஸ்லாத்திர தூயத்தை பாருங்க, இஸ்லாத்தை படிச்சு தெரிஞ்சு இஸ்லாத்துக்குள் வாருங்க, அப்பதான் நீங்க இஸ்லாத்தை முழுமையா அந்த வாழ்வியல நீங்க அனுபவிக்க முடியும். இஸ்லாங்கிறது மற்றது போன்ற ஒரு மதம் அல்ல, இது ஒன்றை தவிர வேறு மார்க்கம் இந்த உலகில் எதுவுமே இல்லை, ஆச்சா பூச்சான்னு சொல்லிவிட்டு நிறைய கதைகள்லாம் அன்றைய மௌலவி கும்பல்கள் சொன்னாங்க. நம்மளும் அதில் கவரப்பட்டு ஒரு சராசரி இஸ்லாமியனா இருந்ததிலிருந்து, சராசரி இஸ்லாமியனா ஒரு முஸ்லீமு பாத்தியாக்குக்கு போவோம், ஹத்தம் பாத்தியாக போவோம், பூரியாம் பாத்தியாக போவோம், பதினோராம் பாத்தியாக ஓதுவோம், திரகாக்கு போவோம், பெருநாளை வந்து தொழுவ போவோம், ரமலானில் வந்து நோன்பு பிடிப்போம், வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு போவோம். இப்படிப்பட்ட ஒரு சராசரி முஸ்லீம்ங்கிற வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் மாற்றமாக நகர்றோம். அப்படி நகர்றப்ப தான் வந்து அன்றைய ஏகத்துவ பிரச்சாரம் எப்படி இருந்துச்சுன்னாக்கா, எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும் அப்படின்ட்டு ஆரம்பிச்சானுங்க. மதஹபுகள் கேளுங்க, இமாம்களை கேளுங்க, அவுலியாக்களை கேளுங்க அப்படின்ட்டு. எனக்கு இதை கேட்டுட்டு இருக்கிறப்ப எனக்கு இன்னொரு கேள்வி வருது. இதையெல்லாம் இவனுங்க கேட்க சொல்றானுங்க, அப்ப இவனுங்க சொல்ற குரான் ஹதீஸையும் கேள்வி கேட்கணும்ல, அதுதானே சரி அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான கேள்விகளை தேட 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 ஆஹ் ஒரு பெரிய ஒரு வெறுமையை காண முடியுது. இதை அப்படியே தேடிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து வெளி உலகத்தையும் பார்க்கணுங்கிற சூழல் வருது. கிட்டத்தட்ட இது கூடயே பயணிக்கிறேன் அப்படியே, அதாவது முஸ்லீமாவும் இருந்துக்கிறேன், ஏகத்துவவாதியாகவும் இருந்துக்கிறேன், மீட்டிங்குகளுக்கும் போய்க்கிறேன். அதே நேரத்துல இப்படிப்பட்ட என்னோட கேள்விகளுக்கும் பதில் தேடிட்டு இருக்கிறேன். அப்ப தமிழகத்துல ஆங்காங்க வந்து பலவிதமான கொலை நடக்குது, வெடிகுண்டு பிரச்சனைகள்லாம் நடக்குது. அதுல நீச்சியா வந்து மும்பை குண்டு வெடிப்பு நடக்குது. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர் கலவரம், அதுக்கப்புறம் வெடிகுண்டு வெடிப்பு, இப்படிலாம் பார்க்க பார்க்க இதுல வந்து இதுதான் வந்து இஸ்லாம்ங்கிற மாதிரி போதிக்கப்படுறது. பழனி பாபா, பிஜே இவங்க எல்லாம் பேசப்பட்ட அன்றைய ஜிஹாதிய சிந்தனைகள், குலாம் முகமது குரூப்பு, இந்த எகிப்து சம்பந்தப்பட்டதில் இருக்கிறவங்க, இந்த காசா பிரச்சனை, இப்படி அது இது எங்க பார்த்தாலும் எல்லா இடத்துலையுமே ஜிஹாத் ஜிஹாத் கிலாஃபத் கிலாஃபத் அப்படின்ற ஓடிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நான் வந்து வெளிநாடு போயிடுறேன். எனக்கு இங்கே வந்து நிறைய ஓய்வு கிடைக்கல, தொழுகை அது இதுன்ட்டு செயல்பட்டுட்டு இருக்கிறப்ப என்னால் வந்து அதிகமாக என்னுடைய தேடுதலை நிறைவேற்றி பண்ணிக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறேன், வெளிநாடு போகிறப்ப எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ கிடைக்குது. இந்த வணக்க வழிபாடுகள்லாம் நான் குறைச்சிடுறேன். குறைச்சிட்டு, ஏன்னா இங்கேருந்து என்னால் குறைக்க முடியாது. எனக்கா முகத்தை பார்க்குறப்ப என் தொழுகைக்கு வரலையாமா, இல்லைன்னா வீட்டில் வந்து க ஃபஜர்லேயே கதவை தட்டுவானுங்க, வாங்க போகலான்ட்டு. அப்படி ஒரு கலாச்சாரத்தை அன்னைக்கு உருவாக்கி வச்சிருந்தானுங்க. இதை கடந்து வெளிநாட்டில் போகிறப்ப தான் நம்மளுக்கு நிறையா சிந்திக்க, அறிவியல் சார்ந்த நூல்கள், ஷியாக்கள் சார்ந்த நூல்கள், இதையெல்லாம் படிக்கிறோம். இந்த காலகட்டத்தில் ட்வின்ஸ் குண்டு வெடிப்பு நடக்குது, அமெரிக்கா குண்டு வெடிப்பு. ஏற்கனவே இங்கே நடந்த குண்டு வெடிப்பு, மும்பையில் நடந்தது, த கோவையில் நடந்தது, இந்த அட்டாக்கு, இது அல்லாத சவுதியில் நடந்த அட்டாக்கு எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்குறப்ப எங்கேயோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்ட்டு இன்னும் கொஞ்சம் தேடுறோம். அப்படி தேடி தேடி பார்க்குறப்ப தான் இஸ்லாம்ங்கிறது மார்க்கம் அல்ல, இது ஒரு மாஃபியா கும்பல், இதுலேருந்து வெளியேறணும் அப்படின்ட்டு வெளியேறிட்டு, வெளியேறினா மட்டும் பத்தாது, இதை பற்றி மக்கள்கிட்ட பேசணும், மக்கள்கிட்ட பேசி அந்த மக்களையும் இஸ்லாத்திலிருந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு நான் வர்றேன். நாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும், இதுதான் நமது நோக்கம். நாம இஸ்லாத்திலிருந்து வெளியேறிட்டோம். வெளியேறினதுக்கான காரணம் வெறும் வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, வாழ்வியல், பொருளாதார விஷயங்கள், பெண்கள் மீதான அடக்குமுறைகள், குழந்தைகள் மீதான அடக்குமுறைகள், பிற சமூக மக்கள் மீதான ஆதிக்கம் செலுத்துறது, ஹராம் ஹலால் அப்படிங்கிற தீண்டாமைகள், இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடணும். இதுலேருந்து இந்த மக்களை மீட்டெடுக்கணும். அந்த போராட்டத்துல ஒரு முயற்சி தான் முதல்ல இந்த மாதிரி இஸ்லாத்திலேருந்து வெளியேறாங்கல்ல, அவங்களை ஒருங்கிணைக்கணும், அவங்களுக்கு இங்க ஒரு பாதுகாப்பு வட்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் எனக்குள்ள வருது.
நன்றி தோழர் அபுலஹப். இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க, உங்கள் அனுபவத்தில் இந்த குண்டு வெடிப்புகளும் இந்த தீவிரவாத செயல்களும் வந்து மதத்தை ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிற சிந்தனை தூண்டுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? என்னோட அனுபவங்களை சொல்கிறேன் பாருங்க, அது எப்படி இருக்குன்னு. எனக்கு மதப்பற்று ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது இந்த பொதுவாக இந்த முஸ்லீம்களுக்கே இருக்கக்கூடிய அந்த சுப்பீரியாரிட்டி ம காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நாம தான் உயர்ந்தது, இந்த சிந்தனை எனக்குள்ளே இருந்தது. ஆனால் எனக்கு தெரியல, அது நான் இப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன், இஸ்லாம் தான் உயர்ந்ததுங்கிற அந்த சிந்தனை வந்து எனக்குள்ளே இருந்திருக்குது. இது என்னாச்சுன்னா, நான் இருந்த பகுதியில் இந்த மத மோதல்கள் வந்து அடிக்கடி நடக்கும். ஒரு தடவை வந்து ஒரு மத மோதல், அதாவது இந்து முஸ்லீம் அந்த பிரச்சனை ஒன்று நடந்தது. இதில் வந்து எனக்கு முஸ்லீம்கள் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற வேதனை வந்து என்னை ரொம்ப ஆட்கொண்டு, அந்த சமயத்தில் பழனி பாபா இருந்தார். அவர் ஜிகாத் கமிட்டின்னு ஒரு ஐட்டத்தை வச்சுருந்தார். எனக்கு பேசாமல் அந்த வழியில் போயிடுவோம், ஷஹீதாகிறது தான் வந்து உன்னத நிலை, நம்ம அதை செய்வோம், பேசாமல் அவர்கிட்ட போய் சேர்ந்துக்குவோம் அப்படின்னு. எனக்கு வயசு அப்போ அவ்வளோதான், ஒரு பதினெட்டுலேருந்து இருபது அந்த ரேஞ்சு அந்த காலகட்டம்னு வைங்க, அவ்வளோதான் இருக்கு எனக்கு வயசு. அப்போ தான் இந்த சிந்தனை வந்தது. அப்போது ஒருத்தர் வந்து சொன்னார், இது தப்பு, இது நீ இந்த சிந்தனைக்கு போகக்கூடாது, இவங்கெல்லாம் வந்து ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் செய்யக்கூடிய ஆட்கள் அப்படின்னு அவர் எனக்கு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணார். எனக்கு அட்வைஸ் பண்ணவர் மேலே தான் கோவம் வந்தது. எப்படி இஸ்லாமா பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நான் போகிறேன், இவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, இவரெல்லாம் முஸ்லீமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் அந்த ஜிகாத் கமிட்டியில் சேரலை, அதுக்கு வாசல் வர போயிட்டு திரும்பி வந்துட்டேன். ஏன்னா எனக்கு இவர் சொன்னது வந்து மைண்டுக்குள்ளே உறுத்திட்டே இருக்குது. அந்த சமயத்தில் எனக்கு அவ்வளோதான் அறிவு வளர்ச்சின்னு சொல்லலாம். இதை வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு இவங்களுடைய பேஸ் என்ன, இவங்க எந்த அடிப்படையில் நின்று பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் பழனி பாபா வந்து நல்ல பேச்சாளர் அப்படின்னு இந்த முஸ்லீம் மட்டத்தில் பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்களே, இப்போ பேசுகிறாங்களே இதே போல தான் அந்த காலத்துலேயும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் தான் வந்து அவர் பேசுகிறது சரியில்லைன்னு அன்னைக்கும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதில் போகலை நான். ஆனாலும் என் மைண்டில் இருக்கிற அந்த சிந்தனை வந்து குறையவே மாட்டேங்குது. கோவை குண்டு வெடிப்பு நடந்தப்போ அந்த செல்வராஜ் கொலை தொடர்ந்து நடந்த அந்த பிரச்சனையில் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டோன்னா அது திரும்பவும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு, இது சரியில்லை இது அப்படின்னு. அந்த சமயத்தில் தான் அவர் ரெண்டு மாதத்தில் திரும்பவும் இந்த குண்டுவெடிப்பு நடந்தது எனக்கு சரியான முடிவாக பட்டுச்சு. ச்சே, சரியான அட்டாக் இது, இது இப்படி தான் பதில் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் காலங்கள் போக போக அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது வந்து எனக்கு பின்ன தான் புரிய ஆரம்பிச்சது.
உண்மைதான். நிறைய முட்டாள்தனங்களை தான் மூமின்கள்ங்கிற பெயர்ல நாம சுமந்து இருந்திருக்கிறோம். என்னுடைய செய்தியை நான் தொடர்றேன். நான் மட்டும் வெளியேறது போதாது, என் குடும்பத்துல உள்ளவங்க, என் தெருவில் உள்ளவர்கள், என் ஊரில் உள்ளவர்கள், என் உறவினர்கள், ஒட்டுமொத்தமா வேறு மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு மதம் மாறின அனைவருமே. ஏன்னாக்கா இங்க வந்து இஸ்லாம் என்பது அடையாளம் அல்ல, அது ஒரு புகலிடம். இங்க இஸ்லாம் என்பது அடையாளம் அல்ல, இது ஒரு புகலிடம். ஏண்டாக்கா இதை ரெண்டு மட்டும் சொல்றேன்டாக்கா ஏதோ இஸ்லாம்ங்கிறது அடையாளம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இதை புகலிடம்ங்கிறது. இங்கே செட்டியார் உள்ளக்க வந்து பூந்துக்கலாம், பார்ப்பனர் வந்து பூந்துக்கலாம், தலித் வந்து பூந்துக்கலாம். இந்த மாதிரி பலரும் வந்து ஏமாற்றப்பட்டு உள்ளக்க வந்து நுழைந்து கொள்ளலாம் அல்லது நுழைய வைக்கப்படலாம். இதெல்லாம் இருக்குது. அப்ப இதை எப்படி வெளியே கொண்டு வரணும், இந்த செய்தியை நம்மளுக்கு என்ன கொண்டு போகணுங்கிறப்ப தான் எனக்கு கிடைத்த ஒரே ஒரு தீர்வு ஃபேஸ்புக். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு காலகட்டத்தில் இந்த ஃபேஸ்புக்குக்கு வந்து இந்த பதிவுகளை எழுத ஆரம்பித்தேன். அப்படி எழுதக்கூடிய சூழல்ல எனக்குன்னு அடையாளத்தை எதை வைப்பது? நாத்திகர்கள் என்று வைப்பதா, பெரியாரிஸ்ட் என்று வைப்பதா, அல்லது கம்யூனிஸ்ட் என்று வைப்பதா அப்படின்ட்டு ஒரு அடையாளம் தேவைப்படுது. அப்போ அந்த அடையாளத்தில் தேடுறப்ப எனக்கு வந்து இந்த மூன்று அடையாளங்களும் எனக்கு பொருத்தமானதா இல்லை. என்ன தனித்துவமாக அடையாளப்படுத்தணும் அப்படின்ட்டு தேடுறேன். அப்படின்னு தேடும்போது ஒரு ஈரானிய பத்திரிகை செய்தியில இந்த எக்ஸ் முஸ்லிம்கள்ன்ற வார்த்தை வருது. அப்ப எனக்கு வந்து இந்த முருதத்திர வார்த்தை வந்து எனக்கு ரெண்டும் மிக்ஸ் ஆகுது. அப்ப இஸ்லாத்தில் வெளியேறப்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாத்திலிருந்து வெளியேறியவங்கள் முருதத்துங்கிற ஒரு அடையாளம் இருக்குது. அப்ப இதை இதை விட வந்து இந்த எக்ஸ் முஸ்லிம்ஸ், அதாவது முன்னாள் முஸ்லிம்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளம் தற்போதைய சூழலுக்கு ரொம்ப தேவை. ஏன்னாக்கா நம்ம வந்து நம்ம மட்டும் மாறுறதில்ல, நம்ம பலரையும் இதுலேருந்து மீட்டெடுக்கணுங்கிறப்ப இப்படி ஒரு அடையாளத்தை, இப்படி ஒரு சமூகத்தை கொண்டு வந்தால் தான் அதை சரியான முறையில அரசியல் படுத்த முடியும். அப்படிங்கிறதுனால இந்த எக்ஸ் முஸ்லீம்ங்கிற ஒரு அடையாளத்தை தமிழ்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்தில் இதை கொடுக்குறான்.
அப்போதைக்கு இலங்கையை சேர்ந்த ஒரு நண்பர் ஒரு சேர்ந்தார். அப்போதைக்கு இலங்கைக்கும் இந்தியாவுக்குங்கிற மாதிரியா எக்ஸ் முஸ்லீம்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு பேச்சை ஒன்று கூட உருவாக்கணும். அதுக்கப்புறம் அது வந்து நிறையா முடக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நிறைய நிறைய பிரச்சனைகள்லாம் சந்தித்தோம். அந்த பிரச்சனைகள் இன்றைய வரையும் அது போய்கிட்டு தான் இருக்குது. இதுதான் வந்து நம்மளுடைய சுருக்க வரலாறு. பேசுறதுக்கு இன்னும் நிறையா இருக்குது, தேவைக்கு தகுந்த மாதிரி பேசுகிறேன்.
அப்புறம் இந்த முதல்ல சொன்ன மாதிரி தான் நான் இந்த மதப்பற்று அதிகமாகி இதுகளெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். ஹதீஸ் வரலாறுலாம் படிக்கும்போது வேற ஒரு திசையில் போயிட்டேன். அப்புறம் எனக்கு என்னென்னா, இந்த மாதிரி சிந்தனை எனக்கு மட்டும்தான் இருக்கிறதா எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா முஸ்லீம்கள் நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது என்னோட அனுபவத்தில். இப்படி பேசக்கூடிய ஆட்களை, அதாவது காதியானிகள்னு வேற விதமாக பேசுவாங்க, தவ்ஹீது இப்படியெல்லாம் பேசுகிற ஆளுகளை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக இதை நிராகரிக்கக்கூடிய ஆட்களை நான் பார்த்ததே கிடையாது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். சரி, நம்மளோட அனுபவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி வைப்போம், நம்ம இல்லைனாலும் பின்னாடி வர சந்ததியில் அது படித்து தெரிஞ்சுக்கிட்டு போட்டோம் அப்படிங்கிற சிந்தனையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எழுத ஆரம்பித்தேன். நான் நான் படிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தொகுத்து எழுத ஆரம்பித்தேன். இது என்ன பண்ணுறது, இது எப்படி வெளியிடுறது, என்ன பண்ணுறது, இது எதுவுமே தெரியல எனக்கு. அப்புறம் எனக்கு சில கம்யூனிஸ்ட் தோழர்களுடைய அறிமுகம் கிடைச்சது. அவங்க வந்து எனக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக அவங்க இருந்தாங்க. உண்மையிலேயே வந்து அந்த விஷயத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஆனால் எனக்கான அடையாளம் வந்து கம்யூனிஸ்ட் அல்லங்கிறது எனக்கு தெரியும். அப்புறம் தீகா பற்றி தெரியும் எனக்கு, அவங்களுடைய போக்கு என்னங்கிறது தெரியும், பெரியாருடைய இதையும் நான் படிச்சிருக்கிறேன். ஆனாலும் அது பெருசாக ஒன்றும் எனக்கு கவரல, அது பத்தாத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது ஒரு முழுமையான நாத்திகம் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது தான் இணையத்தில் தேடும்போது இந்த எக்ஸ் முஸ்லீம்ங்கிறதும் எக்ஸ் முஸ்லீம்களில் என்ன அப்படிங்கிறதும் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் மற்ற நண்பர்களுடைய அறிமுகம் கிடைச்சி இப்படி பயணம் போகுது. இதுதான் நம்ம என்னை பற்றி சொல்லக்கூடிய அறிமுகம். இந்த வாய்ப்பு வந்து உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது இதை பற்றி பேசுறதுக்கு.
ஆமாம் தோழர் Dajjal, சுருக்கமாக சொன்னீங்க. என்னை பற்றி நம்ம சுருக்கமாக சொன்னோம். ஆனால் இன்னும் நிறையா பேச வேண்டியிருக்குது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் நாம் விரிவாக பேசணும், பேசியே தீரணும். காலமும் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. இதுவரை உங்களோட உரையாடினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி நாம் அடிக்கடி நம்முடைய உரையாடலை தொடர்வோம். நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி தோழர் Abu lahab. நம்ம பேசுனது வந்து சுருக்கமான விஷயம்தான். விரிவாக பேசணும்னா ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் எடுத்து பேசுனா அது மணிக்கணக்குல நீளும். அது வந்து கேட்குறவங்களுக்கும் பொறுமை இருக்காது. அதனால் நம்ம சுருக்கமாக பேசி முடிச்சுக்கலாம். இது நம்மளோட பிடிக்காம நம்ம சார்ந்த தோழர்களையும் இதே போல் அவங்களுடைய மாற்றங்கள் ஏன் நிகழ்ந்தது, எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத பேச வைக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு மறுபடியும் ஒரு தடவை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.